கிறிஸ்துகுல் பிரியமானவர்களே நமக்கு முன்பாக கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜா நடந்து போகும்போது தடைகளை நீக்கி நம்மளை அழைத்து கொண்டு போகிறார் இதுதான் சத்தியம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம வளரணும் நம்ம நித்திய ஜீவனுக்கு போகணும் நானே வழி நானே சத்தியம் நானே ஜீவனம் என்று இயேசு கிறிசு சொன்னார் அவருடைய வழியில் நடக்கும்போது நம்ம சத்தியத்தில் நடக்கணும் சத்தியத்தில் நடக்கும் போது நமக்கு விடுதலை அவருடைய வழியில நம்ம நடக்கும்போது நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போயிரும் அந்த வழி அருமையான வழி கத்தர் நமக்கு முன்பாக போகும்போது தடைகளெல்லாம் நீக்கி ராஜா நம்மளை அழைத்து கொண்டு போயிறார் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி நமக்கு விரோதமாக என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த எல்லா தடைகள் நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையிலிருந்து கடந்து போவார்கள் அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார் நம்மளுடைய ராஜா நமக்கு முன்பாக போகிறார் இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை பாதுகாக்கிற தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவன் முடிவுறிந்தோம் கடைசி நேரம் நம்ம கூட இருப்பார் காலலுயா நமக்கு முன்பாக அவரே சென்று கொண்டிருக்கிறார் அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம் புதிய நாளுக்காக ஜெபிப்போம் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் இருக்குது பிரச்சனை இருக்குது போராட்டம் இருக்குது வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்குது நான் நிறைய காரியத்தை சந்திக்கிறேன் என்ன செய்யணும் எனக்கு தெரியல சொல்லி ஒரு வேலை யாராவது இணைந்திருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் கேளுங்கள் அப்பா எனக்கு முன்பாக நீங்கள் போங்க நீங்கள் எனக்கு முன்பாக போங்கப்பா நீங்கள் போனால் மட்டும்தான் தடையை நீக்கிடுவீங்க நீங்கள் போனால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் பிரச்சனை வராதுப்பா அப்படி கேட்பீங்களா கண்களை மூடி நாம் ஜபிப்போம் எங்களை அதிகமாக நேசிகள் அன்பு நல்ல பரிசுங்களை நல்ல பேதாவையும் நன்றியோடு துவக்கிறோம் சோதிக்கிறோம்ப்பா இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே கர்த்தர் கூட இருக்கணும்ப்பா நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு நன்மை நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடுதலை எங்கள் கூட நீங்கள் இருப்பீங்களாப்பா ஒவ்வொரு குடும்பத்தோட கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்கணும்ப்பா யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ உங்கள் கிருபினால் நிரப்புங்க புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்க உங்களுடைய பிரசன்னத்தினால் உங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க உங்களுடைய வல்லமை நாள் நிரப்புங்க உங்களுடைய கிருபினால் நிரப்புங்க அக்னினால் நிரப்புங்கப்பா ஜப அபிஷேகத்தில் நிரப்புங்கப்பா தியானிக்கிற அபிஷேகத்தில் நிரப்புங்கப்பா மறை ஊரில் வெளிப்படுத்தின பரிசு தாவியானவரையும் உங்கள் பிள்ளைகளோடு இருந்து சகல சத்தியத்துக்கு வழி நடத்துங்கப்பா இந்த நாளை எங்களுக்கு உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆவிக்குறி ஒன்பது கணிகளினாலும் ஆவிக்குறி ஒன்பது வரனாலும் உங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ளே இணைஞ்சு வைக்கிறாலும் எல்லா குடும்பத்தையும் கத்தரக்கூடன்னு ஆசுரிங்க குறைகள் குற்றங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்களுடைய கிருபநாள் நிரப்பி உங்களோட ரத்த கொட்டைகள் வேலை அடைத்து மூடி மறைத்து ஆசிரியங்க அவனுடைய சிரஸ் மேல் ஆசீர்வாதீங்க ஒவ்வொரு குடும்பத்தோட கத்தர் கூட இருக்குங்க இந்த நாளைகளுக்கு ஆசீர்வித்துங்க உங்கள் நாம அமைட்டும் கையின் கிரியில் ஆசுரியீங்க அப்போ தண்ணீர் ஆசிரியங்க எல்லா தடையெல்லாம் நிற்குங்க உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையில் என்ன தேவை இருக்கோ எல்லாவற்றையும் தந்து பரிபூரணமாக ஆசிரியங்க கத்தோட நாம மையம் உடுவதாக துதிகண மஹிமையெல்லாம் கத்ரா இயேசு கிருஸ்வராஜா ஒருவருக்கே செலுத்தினோம் ஏேசு கிருஷ்ணன் சொன்ன பிதாவே ஆமீன் தேவனுக்கே மையமுடவதாக கத்தர்தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பதாக ஆமீன் காட் சிங் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ப்ளீஸ் சப்ஸ்க்ரைப் சேனல் த லைஃப் ஆண்ட் ஷேர் Click the bell. God bless you.